சேனல் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு. Welcome to super Kerala channel. சேனலுக்காக ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் லாட்டரியுடைய அதிரடியான கெஸிங் மாசான வின்னிங்ஸ் எடுத்துருக்கிறோம். ஒரு நம்பிக்கையான அதிரடியான வின்னிங்ஸ் எடுத்துருக்கிறோம். நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வராங்க, இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அற்புதமான அதிரடியான கெஸிங் நம்ம தினமும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் அதிரடி எதிலும் அதிரடி என்று சொல்லக்கூடிய நம்முடைய கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான அதிரடியான கெஸிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க. பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி கெஸிங் பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தியுடைய கெஸிங் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு அதிரடியான அற்புதமான கெஸிங் கொடுக்க போகிறேன். ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா எட்டாம் நம்பர் கொடுக்குறேன். ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதாக இருக்குது. அதே போல் A board, B board, C board, A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன். பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர் கொடுக்குறேன். சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா எட்டாம் நம்பர் கொடுக்குறேன். அடுத்து ஒரு தரமான அதிரடியான கெஸிங் அப்படின்னா நம்முடைய வீடியோவில் மட்டும்தான் நான் கொடுத்துட்டுருக்குறோம். அதே போல் ஏபிசி ஏபிசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு கொடுக்குறேன், பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு கொடுக்குறேன், அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கொடுக்குறேன், அடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு கொடுக்குறேன், அடுத்து பாருங்கள் ஐம்பத்தி அஞ்சு கொடுக்குறேன், அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு, அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு கொடுக்குறேன். ஒரு தரமான அதிரடியான கெஸிங் கொடுத்த வரைக்கும் நம்முடைய வீடியோ மட்டும் தான் நான் கொடுத்துட்டுருக்கிறேன். நாற்பத்தி ஒன்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு. ஒரு தரமான அதிரடியான கெஸிங் நம்ம தினமும் நம்ம கொடுத்துட்டுருக்குறோம் அப்படின்னா நம்முடைய வீடியோவில் மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் த்ரீ நம்பர்ஸ் ஏபிசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தெட்டு தொ சைபர் தொண்ணூற்றி ஏழு, அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு, அடுத்து இரநூத்தி அறுபத்தி மூணு, அடுத்து சைபர் இருபத்தி ஆறு, நானூற்றி முப்பத்தி அஞ்சு, அறுநூற்றி எழுபத்தி மூணு, ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, எழுநூற்றி ஐம்பத்தெட்டு எழுநூற்றி ஐம்பத்தெட்டு. தரமான அதிரடியான கெஸிங் நம்ம தினமும் நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தியுடைய கெஸிங் கொடுத்துட்டுருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ தான் அந்த முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தரமான அதிரடியான கெஸிங் நம்ம தினமும் கொடுத்துட்டுருக்குறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.